ஜெய் வாசவி. ஸ்ரீ சரஸ்வதி தேவி பூஜை கதை. படிப்பது ராஜதிலகம் தியாகராஜன், சேத்தியா தோப்பு. சூத பௌராணிகர் சௌனகாதி ரிஷிகளை கண்டு சொல்கிறார். ஓ ரிஷிகளே, ஒரு உத்தம விரதம் சொல்கிறேன் கேளுங்கள். ஒவ்வொருவரும் ஆயுத பூஜை நவமி திதி அன்றைக்கு பூஜை செய்ய வேண்டியது. இந்த விரதத்தை இடைவிடாமல் செய்பவர்களுக்கு அஷ்டைஸ்வர்யம் உண்டாகி சுகமாய் வாழ்வார்கள். பிறகு பரலோக சௌக்கியம் அடைவார்கள் என்று சொன்னார். மகரிஷிகள் எல்லாம் சூதமா முனிவரை பார்த்து, ஓ மகாத்மா, முன்னே இந்த விரதம் யார் செய்து சுகமடைந்தார்கள் என்று கேட்க, அதற்கு அவர், கிருதயுகத்தில் மகா தர்மிஷ்டரும் பிரஜைகளை பரிபாலனம் செய்வதில் வல்லவரும் நித்திய ஐஸ்வர்யங்களால் நிறைந்தவரும் ரதகஜ துரக பதாதிகளுடையவருமான சுகேதன் என்ற ஓர் அரசன் இருந்தார். அவருக்கு மிக சௌந்தர்ய கம்பீர யௌவன சம்பத்து அந்த ஸ்ரீ ரத்னத்துடன் தர்மம் தவறாமல் பிரஜா பரிபாலனம் செய்து கொண்டிருந்ததால் க்ஷேமமும் சத்ரு பீதியும் இன்றி வாழ்ந்தார். பின்னர் இந்த ராஜ அவன் பங்காளிக்கும் விரோதம் உண்டானதால் யுத்தம் செய்ய நேர்ந்தது. கதை முதலிய மிக பயங்கரமான ஆயுதங்களுடன் சுகே சுகேத மகாராஜன் மிக கோரமான யுத்தம் செய்தார். அந்த யுத்தத்தில் தான் சத்துருக்களை ஜெயிக்க முடியாமல் அடிபட்டு தோல்வி அடைந்தார். அப்போது சுவேதினி தோல்வி அடைந்து ஓடும் தன் பர்த்தாவை பார்த்து, ஓஹோ, தன் புருஷன் ஜெயிக்காமல் ஓடும்போது தான் இவ்விடம் நிற்கத்தகாதென்று தானும் அவரை பின்தொடர்ந்து இவர்கள் இரண்டு பேரும் வெகு தூரம் சென்று ஒரு வனத்தில் பசி தாகத்தால் வருந்தியவர்களாய் வாசம் செய்து பின் சில காலத்திற்கு பிறகு அந்த மகாராஜன் நடக்க சக்தியற்று வியாதி பிடித்தவர் ஆனார். அவர் பத்தினி மிக துக்கத்துடன் தன் பர்த்தாவை தொடையில் வைத்துக் கொண்டு அந்த காட்டில் உட்கார்ந்திருந்தாள். அப்போது அவ்விடம் ஆங்கிரிச மகரிஷி வருந்தும் அந்த ஸ்ரீயை கண்டு சொல்கிறார், ஓ நாரி திலகமே, உனக்கு க்ஷேமம் உண்டாக கடவதென்று ஆசீர்வதித்து பிறகு நீங்கள் யார், எவ்வூர், இவ்விடம் ஏன் வந்தீர்கள்? ராஜ்யம் வந்து ஜனங்களை விட்டு இவ்விடத்தில் பசியால் வருந்தி இந்த காட்டில் ஏன் சஞ்சாரம் செய்கிறீர்கள் என்று கேட்க அந்த பெண்மணி பெரும் குரல் எடுத்து விம்மி விம்மி அழுதாள். உடனே மகரிஷி, ஓ பெண்மணியே, விசனப்படாமல் சமாச்சாரத்தை சொன்னால் அதை தீர்க்க உண்டான மார்க்கத்தை கவனிக்கலாம் என்று சொன்னார். சுவேதினி துக்கத்தை விட்டு, ஓ மகரிஷியே, இவர் என் பர்த்தா. எங்கள் ராஜ்யத்தை நியாயமாய் பரிபாலித்து சில காலத்திற்கு பிறகு தாயாதிகளுக்கும் இவருக்கும் விரோதம் சம்பவித்து அவர்களுடன் யுத்தம் செய்ய முடியாமல் ஆயுதங்களால் அடிபட்டு ராஜ்யத்தை விட்டு இந்த காட்டிற்கு ஓடி வந்தார். நானும் அவரை பின்தொடர்ந்து வந்தேன். ஆகையால் மகரிஷியே, எங்களுக்கு பழையபடி ராஜ்யமும் புத்திர சந்தானமும் உண்டாகும்படி உபாயத்தை சொல்ல வேண்டும் என்று பிரார்த்தித்தாள். அப்போது அவர் சொன்னார், ஓ புண்ணியவதி, நீ என்னுடன் சமீபத்தில் இருக்கும் பஞ்சவடி தீரத்திற்கு வந்து அவ்விடத்தில் எழுந்தருளிருக்கும் அம்மகாதேவியை பக்தியுடன் பூஜை செய்வாயாகில் உனக்கு ராஜ்யமும் புத்திர சம்பத்தும் உண்டாகும் என்று சொல்ல அந்த சுவேதினி தன் பர்த்தாவை தூக்கிக் கொண்டு அந்த மகரிஷியுடன் பஞ்சவடி தீரம் வந்து சேர்ந்து மகரிஷியின் உத்தரவின்படி அந்த பதிவிரதை தன் பர்த்தாவுடன் ஸ்நானம் செய்து வஸ்திரங்களை உடுத்தி வந்தவுடன் சுவேதினியின் கையில் ஸ்ரீ சக்திகளாகிய துர்கா, லட்சுமி, சரஸ்வதி தேவிகளை சோழசோபச்சார பூஜைகள் செய்து வைத்தார். இப்படி சுவேதினி பிரதமை முதல் நவமி வரையில் பூஜை செய்து பத்தாவது நாளன்று உதய காலத்தில் எழுந்து ஸ்நானம் முடித்து பாயசானத்தில் துர்கா தேவியின் மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டு ஹோமங்கள் நடத்தி ஆங்கிரிச மகரிஷிக்கு பத்தினி சகிதம் தம்பதி பூஜை செய்து அவளுடைய அனுகிரகத்தால் தச தானங்கள் செய்து விதியின்படி விரதத்தை முடித்தாள். தன் பர்த்தாவுடன் ஆங்கிரிச மகரிஷியின் ஆசிரமம் வந்து சேர்ந்து சில நாள் தங்கி அந்த தேவிகளின் விரத மகத்துவத்தால் சுவேதினி கர்ப்பம் தரித்து பத்தாவது மாதத்தில் ஒரு புத்திரனை பெற்றாள். உடனே அந்த மகரிஷி அந்த பிள்ளைக்கு சூரிய பிரதாபன் என்னும் பெயர் வைத்து ஐந்தாவது ஐந்தாவது வயது முடிவில் வித்யாரம்பம் செய்து பிறகு அந்த பாலகன் சகல சாஸ்திர வித்தைகளை கற்றுக்கொண்டு யௌவனம் அடைந்து மகரிஷியிடம் விடை பெற்றுக் கொண்டு சத்துருக்களின் மீது யுத்தம் தொடுத்து அவர்களை பயங்கர ஆயுதங்களால் அடித்து துரத்த சத்துருக்கள் சூரிய பிரதாபனை ஜெயிக்க முடியாமல் ஓடிப்போனார்கள். உடனே இளவரசன் பழையபடி ராஜ்யத்தை அடைந்து தன் தாய் தந்தையரை அழைத்துக் கொண்டு போய் வைத்துக் கொண்டு சுகமாய் ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தான். பிறகு அவன் தாய் சுவேதினி ஒவ்வொரு வருடமும் துர்கா லட்சுமி சரஸ்வதி தேவிகளை பூஜித்து இவ்வுலகில் புத்திர பௌத்ராதி சகல ஐஸ்வர்யமும் சுகமாய் அனுபவித்து முடிவில் ஸ்வர்கலோகத்தை அடைந்தார்கள். ஆகையால் இந்த புண்ணிய விரதத்தை அனைவரும் செய்யலாம். மேலும் இந்த கதையை கேட்பவர்களும் படிப்பவர்களும் சகல பாபங்களை நீக்கியவர்களாய் இவ்வுலகில் சுகமாய் வாழ்ந்து பரலோக பதவியை அடைவார்கள். இப்படி ஸ்காந்த புராணத்தில் வர்ணித்து சொல்லப்பட்ட சரஸ்வதி விரத கதை பூர்த்தி அடைகிறது. சம்பூர்ணம்.